பட்டியல் வெளியேற்றம் தான் நம்மளோட பிரதான கோரிக்கை. இமானுவேல் சேகர் என்ற ஒரு தலைவர் வந்து ஒரு இளமையிலேயே இறக்கல, அந்த சம்பவம் நடக்கலைன்னா கண்டிப்பாக தேவேந்திர வேளாளரை ஒற்றுமைப்படுத்துறதுக்கு முடிய வாய்ப்பே இல்லை. தன்னோட உயிரை இழந்து நம்மளை ஒற்றுமைப்படுத்துறதுக்கான அறப்போராட்டம்ன்றது இந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கிட்ட திருச்செந்தூர் முருகனே நம்ம சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட கோயில் இந்த இடத்துல நடந்ததுன்னா நம்ம கோரிக்கை நிறைவேறுன்ற மாதிரி. அதாவது நல்ல காரியம் நடக்கிற வீட்டில் வந்து கூப்பிட்டா தான் போகணும், கெட்ட காரியம் நடக்கிற வீட்டில் கூப்பிடாட்டி கூட போகணும். ஸோ அது மாதிரி நம்ம மக்கள் உறவுகள் எல்லாம் இங்கே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது, ஒரு துயரத்தை அனுபவிச்சுட்டு இருக்கும்போது எல்லாருமே தானாக முன் வந்து சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் ஒசூர்லேருந்து வந்து ஒரு பெரிய விஷயம். நம்ம சமுதாய மக்களிடையே ஒரு ஒற்றுமையாக இருக்கிறோம், எதையும் சாதிக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கை விதையை அது விதைச்சிருக்கு. மற்றபடி ஐயா மல்லர் சுவாமிநாதன் பேசுகிற மாதிரி எல்லாருமே வரலாறு பற்றி எல்லாரும் திரும்ப திரும்ப பேச வேண்டியதில்லை. எனக்கு என்னென்னா, இந்த இடத்துல நின்று நான் பேசும்போது எனக்கு ஒரு தோன்றது ஒரு விஷயம், நம்ம எத்தனையோ தளத்துலையும் களத்துலையும் போராடியாச்சு, அரசியல் அதிகாரம் கேட்டாச்சு, பட்டியல் வெளியேற்றத்தை கோரிக்கையை வலியுறுத்தி எவ்வளவோ நம்ம போராட்டம் பண்ணியாச்சு. நம்ம அடுத்ததாக வந்து நம்ம இப்போ அரசியல் மாற்றங்கள் வந்துக்கிட்டே இருக்குது, எது வேணாலும் எப்போ நடக்கலாம். வீக்கர் இப்போ ஒவ்வொரு கட்சியுமே வீக்கராக போயிட்டு தான் இருக்கும். அப்போ இப்படியான சூழ்நிலை தான் நீங்கள் நம்ம ப்ரெஷர் குரூப்ஸாக இருந்து நம்ம வந்து நம்ம காரியத்தை சாதிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறோம். ஸோ அடுத்த கட்டமாக நம்மளோட கோரிக்கை பட்டியல் வெளியேற்றம் தான் நம்மளோட பிரதான கோரிக்கை. ஐயா சொன்னது மாதிரி ஒரு வண்ணார் ஒரு நாவிதர் ஈஸியாக எம்பிசி பிசி போயிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு எதிர்ப்பு கிடையாது, யாருமே எதிர்க்க மாட்டாங்க. ஒரு வண்ணார் வந்து இதில் வைக்கிறா சொன்னால் ஓகே. ஒரு பழங்குடியினர் வந்து அவங்க கோரி குருவிக்காரர் இருக்கா, குருவிக்காரனை வந்து இப்போ வேறு கம்யூனிட்டி வேறு ஏதோ இறக்கியிருக்கிறாங்க. அவங்களெல்லாம் வந்து மனமும் வந்து வந்து பண்ணுறாங்க எல்லா கவர்மெண்ட்டும் எல்லா கட்சியும். ஆனால் நமக்கு நீங்கள் இவ்வளோ பெரிய பாப்புலேஷன், இப்போ பெரிய வரலாறு இருந்து கூட உங்களை வந்து கொண்டு வரலைன்னா என்ன அர்த்தம் உங்களுக்கு? உங்கள்கிட்ட வந்து உங்களை பார்த்து ஒன்று பயப்படும், அது உங்களை பார்த்து அதிகார மையம் வந்து பயப்படுது, அதான் அர்த்தம். ஏன்னா புரியுது, என்னோட புரிதல் அவ்வளோதான். இவங்க வந்துட்டாங்கன்னா அது வேற மாதிரி போயிடும் அப்படின்னு சொல்லி அதிகார மையம் பயப்படுது. அதனால அடுத்த கட்டமாக நம்ம என்ன பண்ணணும்னா, என்னோட சஜஷன், அடுத்த பட்டியல் வெளியேற்றத்தை மிக பிரம்மாண்டமாக பண்ணுறதுக்கு இந்த மடம் இந்த இடத்தையே தயார் பண்ண ரெடி பண்ணுங்க, இந்த ஏரியாவே ரெடி பண்ணுங்க. இதை நான் சொல்றதுக்கு பல காரணங்கள் இருக்கு. மக்கள் இப்போ ஏற்கனவே நம்ம வந்து ஒரு நாங்குநேரி நினைக்கிற இடைத்தேர்தல் வந்து புறக்கணிப்பு பண்ணும்போது பெரிய அளவில் நமக்கு வந்து ஆதரவு வந்தது. அந்த வீரநாட்டார் பருத்திக்கோட்டை நாட்டார் பெரிய அளவில் ஒரு இது இருந்தது. அடுத்து வந்து இப்போ வந்து மக்கள் வந்து நேச்சுரலாக அந்த பாதிப்புகள் எப்படி ஐயா இமானுவேல் சேகரனார் வந்து ஒரு இளம் வயதிலேயே ஒரு நம்ம தன்னை இன்னுயிரை இழந்து நம்ம எல்லாம் ஒரு ஒற்றுமைக்கான ஒரு வழியை ஏற்படுத்திட்டு போனார். இல்லைன்னா இமானுவேல் இப்போவும் நான் சொல்கிறேன் அதான், அது தவறோ சரியை ஏற்றுக்கல. இமானுவேல் சேகரன்ற ஒரு தலைவர் வந்து ஒரு இளமையிலேயே இறக்கல, அந்த சம்பவம் நடக்கலைன்னா கண்டிப்பாக தேவேந்திர வேளாளரை ஒற்றுமைப்படுத்துறதுக்கு முடிய வாய்ப்பே இல்லை. அதுதான் ஒரு வாய்ப்பு. தன்னோட உயிரை இழந்து நம்மளை ஒற்றுமைப்படுத்துறதுக்கான ஒரு தளத்தையும் களத்தையும் பரமக்குடி அமைச்சு கொடுத்துருக்காரு. அதே போல இந்த ஒரு இயற்கை பேரிடரை வந்து நம்ம ஒரு பாசிட்டிவ் திங்காக எடுத்துக்கிட்டு மக்கள் எல்லாம் நம்ம போய் பார்த்துருக்குறோம், எல்லா ஊருக்கும் போயிருக்கிறோம், எல்லாரும் போய் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு இது எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க, வேற வேற குரூப்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மக்களுக்கு தெரியும், சென்னையிலேருந்து வந்து எல்லா ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க, பெரியவங்களாம் வந்திருக்கிறாங்க. அவங்கெல்லாம் டேட்டாஸ் கலெக்ட் பண்ணி அடுத்த பட்டியல் வெளியேற்றத்தை இங்கே நடத்தும், உள்ளிருப்பாக நடத்துவோம். இதுலலாம் உட்காரலாம். எல்லா மடத்துலையும் உள்ளிருப்பாக நடத்துறோம்னா எல்லா ஊடகத்தையும் எல்லா கட்சியும் நம்ம பால் ஈர்க்க முடியும். அப்போ அவன் வந்து நம்ம பிடிக்கட்டும், இத்தனை மடம் இருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கட்டும். வெளியில எல்லாம் இருக்கு, எத்தனை மடம் திருச்செந்தூர்ல எந்த சமுதாயத்துக்கு மடம் இருக்கு, அவன் படம் எடுத்து போடட்டும், அவன் டிவியில போடட்டுங்க, வரலாறு பேசட்டும். அவன் இவ்வளவு மடம் வச்சிருக்கிறான், இவன் இது பாரு, கீழே கழுத்துட பாருங்க, இது எத்தனை வருஷம் பண்ணது, 1000 வருஷத்துக்கு முன்னால் உள்ள 1883 போடு போட்டிருக்கா. இதுல அவன் பேசட்டும். அப்ப இவன் எப்படி தாழ்த்தப்பட்டவன வந்தாவன்? அதே போல நாம இங்க எல்லாம் வந்து இங்க தங்குறதுக்கு சாப்பாடுக்கு எல்லாம் வசதி இருக்கு, சாப்பாடு பண்ணிக்கலாம். இங்கே ஊர் மக்களை ஒவ்வொரு டெய்லி வந்து 500 500 பேர் 300 300 பேர் கூட்டு வர முடியும். அன்னன்னைக்கு உள்ளிருப்பு போராட்டம் பண்ணிட்டா ஒரு பிரபல ஒரு தேசிய அளவில் வந்து நம்மளோட பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை வந்து பெருசாக எடுத்துட்டு போட்டு கவனத்தை ஈர்க்கும். அது ஒண்ணுதான் நமக்கான வழி. அறப்போராட்டம்ன்றது இந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கட்டும். திருச்செந்தூர் முருகனே நம்ம சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட கோயில், பழனி முருகன் நம்ம சமுதாயத்துப்பட்ட கோயில். அங்கிருந்து நம்ம வந்து ஒரு ஸ்ட்ராங்காக அடுத்து ஆரம்பிப்போம். இதுதான் இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு இணைஞ்சதுக்கு ஏதோ இந்த திடீர்னு எனக்கு தோணுச்சு இந்த இடம். இது வந்து இந்த இடத்துல நடந்ததுன்னா நம்ம கோரிக்கை நிறைவேறும்ன்ற மாதிரி ஒரு அந்த முருக பெருமானோட ஆசியோட கண்டிப்பாக நிறைவேறும்ன்ற நம்பிக்கையோட இதை சொல்கிறேன். அடுத்த கட்டமாக நம்ம வந்து எடுத்து இதோட போயிடாதீங்க. அப்படியே இதை டேட்டாஸ் கலெக்ட் பண்ணணும், அப்படியே தொடர்பு அந்த கிராமத்து மக்களோட தொடர்புலேயே இருக்கணும். அவர்களுக்கான அரசியலில் அவர்களுக்கான சமூக அந்த மரியாதை ஏற்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பாக இந்த நம்ம இயற்கை பேரிடரை மாட்டிக்கொண்டு செல்வதுதான் இது காலத்தின் கட்டாயமும் நிகழ்காலத்தின் தேவையுமாகும் என்று நான் கூறிக்கொண்டு எனது உரையை தகவல் முடிக்கின்றேன்.